முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையின் வீட்டில் இவையெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. ஒரு புது உறவுடன் வாழ வேண்டும் என்று உன் துணையின் பெற்றோர் உன் துணைக்கு ஆறுதல் கூறிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய துணை அதற்கு சம்மதம் தெரிவித்தாரா இல்லையா என்று இதை கேள் தங்கமே. கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு நீ வருத்தப்பட தேவை இல்லை. உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னத்தான் ஆட்டமாடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். அதனால் நீ எதற்கும் கவலையின்றி இரு. உன்னுடைய துணை இதற்கு சம்மதம் தெரிவிக்கவே இல்லை தங்கமே. நான் வாழ்ந்தால் என் துணையோடு மட்டும்தான் வாழ்வேன், இல்லை என்றால் என்னை விட்டு விடுங்கள். இதுபோல் எனக்கு புது உறவுடன் வாழ தொந்தரவு செய்யாதீர்கள் என்று கூறிவிட்டார். இப்போதுதான் உனக்கு நிம்மதியாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஒரு தென்றல் காற்றின் தீண்டல் போல சில நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும். அந்த நிகழ்வுகள் உன்னை மகிழ்ச்சி அடைய செய்யும். இந்த நல்ல காலத்தில் பல குழப்பங்களுக்கு முடிவு கிடைக்கும் தங்கமே. ஒரு மாற்றம் வேண்டி காத்திருந்தாய் அல்லவா? அந்த நாள் வந்துவிட்டது. இந்த காலத்தில் இருந்து இதுவரை யாருக்கு கடினமான செயல்கள் எல்லாம் இனிமேல் எளிதாக முடிகின்றதோ அவர்கள் முற்றிலும் கர்ம வினையை முடித்து விட்டார்கள் என்று அர்த்தம். இனிமேல் வாழ்க்கையில் பொருளாதாரம் மற்றும் நல்ல நல்ல நிகழ்வுகள் நடைபெற ஆரம்பிக்கும். உன்னை யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்கள் உன் பின்னால் வரும் காலம் வந்துவிட்டது தங்கமே. அவர்கள் உன்னிடம் தானாக வருவார்கள். உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பரிசுகள் கிடைக்கும் காலம்தான் இது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வேண்டுதலும் நிறைவேறும். உன் இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நல்ல செயல்களை நீ செய்ய போகின்றாய். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னுடைய மனம் குழம்ப நிலைமையை சந்திக்கும் பொழுது மனம் உடைந்து போக வேண்டாம். பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்து கொண்டே இரு. ஏனெனில் என்னுடைய குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமை.
யாருடன் வாழ வேண்டும் என்று உன் துணை முடிவு செய்து விட்டார். வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறியும் விட்டார். கூடிய விரைவில் அவர் உன்னிடமும் வந்து விடுவார் தங்கமே. உன் மனதை அமைதியாய் நிரப்பி உன் வாழ்க்கையை உற்று நோக்கி பார். உன் துணை உனக்காகவே வருவார். நான் வர வைப்பேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.